இப்ப நாங்க பாக்குறோம், இதை வெட்டினா எனவா අහනවා අහනවා බලනවා කියනවා කියනවා නේ. அடுத்தது පාඩම් කරනවා පාඩම් කරනවා. நீங்க நிறைய பேர் நல்லா படிக்கிறீங்க, அதை படிக்கிற மாதிரியே படிங்க. இந்த சூட்டோட சூட்டா படிக்கிறோம். எனக்கு பிஸி, நான் ஒரு கிழமைக்குள்ள ஒரு தடவை வீடியோ பார்க்க இயலாது அப்படி சொல்லாம கொஞ்சம் டைம் எடுத்து படிங்க. 3 மாசம் தான் படிக்க போறீங்க. கிழமையில ஒரு தரம் ரெண்டு தரமாவது வீடியோ பாருங்க. அப்படி பாத்தீங்கன்னா கஷ்டப்படவே தேவையில்லை. உங்களுக்கு நம்மளோட சிஸ்டம் தெரியும், கஷ்டப்படவே தேவையில்லை. ஈஸியா 3 மாசம் முடிய காய்ச்சி கொண்டு போகலாம். ஒரு கிளாஸாவது நீங்க பார்க்காம விட்டீங்கன்னா ஒரு வீடியோ ரெக்கார்டிங்காவது பேச்சு கிளாஸ்ல எங்களால கண்டுபிடிக்க இயலும், நீங்க வரல, இந்த கிளாஸுக்கு வரல, இதை பார்க்கலன்னு சொல்லி. அன்றைக்கும் 2-3 பேர் அப்படித்தான். அப்ப பாருங்க, நம்ம சேர்க்க போறோம் இன்னைக்கு. இதை வெட்டி போட்டு வர பாதி பாவனா மட்டும் வெட்டுறோம். பாவனா மட்டும் வெட்டுறோம். பாருங்க, இப்படி வெட்டிட்டு இப்ப இங்க பாருங்க, வா வருகிறார் வருகிறார். இது கேட்கிறார் அப்படி வரும். இது பார்க்கிறார், இது சொல்கிறார். கொஞ்சம் நல்லா பாருங்களா, சொல்கிறார் இப்படி வரும். இப்ப இந்த வாவண்ணா இருக்குதானே, இந்த வாவண்ணா தான் ஆண்பாலா பெண்பாலா, சரியானே? ஆண்பாலா பெண்பாலா, நிகழ்காலமா எதிர்காலமா, ஆண்பாலா பெண்பாலா, நிகழ்காலமா எதிர்காலமான்றதை காட்டுறது. இப்ப பாருங்க, ஏயா அகனவா அவர் கேட்கிறார், ஆறுன்னு முடியுது. இந்த ஆறு இருக்குதானே, இதுக்குள்ள தமிழ்ல கேட்கிற ஆர் இப்படி வரும். கேட்கிற ஆண் கேட்கிறான், கேட்கிற ஏன் நான் கேட்கிறேன், அவள் அவர்கள் கேட்கிறார் ஆர்கள் அவர்கள் கேட்கிறார்கள். தமிழ்ல நாங்க எதை சொல்லுவோம், விகுதிகள் சொல்லி, பால் காட்டும் விகுதிகள். அது தேவையில்லை நம்மளுக்கு. இந்த பாவனாதான் இது ஆணா பெண்ணா நிகழ்காலமா எதிர்காலமான்ற காட்டுறது. அது இல்லாட்டி இப்படி வரும், கேட்கிற கேட்கிற, சரியா? அப்ப சொல்கிற சொல்கிற. இது பாடம் கரணவா படிக்கிறார், பாடம் கரணண்டா படிக்கிற, சொல்ற, பாக்குற, இப்படி வரும், பாக்குற இப்படி வரும். இப்ப நாங்க சேர்க்க போறோம், ஏற்கனவே சேர்த்துனாங்க கொட்டை என்ற ஒரு பகுதி. கொட்டைன்னு சொன்னா போது, கொட்டைன்னு சொன்னா போது. கோட்டை ரெண்டு எழுத்தா, கோட்டை கொட்டை போது, ரெண்டு எழுத்து, கோட்டை கொட்டை கொட்டை ரெண்டா போது. இப்ப பாருங்க, இதுல என்ன அர்த்தம்? வருகிற, ஆர் இல்லாம போகும், அந்த வா இல்லாட்டி வருகிற போது, வருகிற போது என கொட்ட. கேட்கிற போது අහන කොට, අහන කොට கேட்கிற போது. நாங்க இத தமிழ்ல கேட்கிற போதுன்னு சொல்லுவோம், கேட்கும் போதுன்னு சொல்லுவோம், கேட்கிறப்ப என்று சொல்லுவோம், கேட்கைக்க என்று சொல்லுவோம், கேட்கக்குள்ள. என்ன ஒவ்வொரு பிரதேசங்களையும் ஒவ்வொரு மாதிரி நாங்க பேச்சு தமிழை பயன்படுத்துவோம். கேட்கும் போதுதான் சரியான இலக்கண தமிழ். நான் கதைக்கும் போது சொல்லுவோம், யாழ்ப்பாண பக்கம் சொல்லுவோம், கேட்கைக்க, பாக்கைக்க, போகைக்க. அதான் இது போகைக்க, வரைக்க, கேட்கைக்க, எடுக்கைக்க, கொடுக்கைக்க அப்படி வரும். அல்லது நீங்க வாரப்ப, எடுக்கிறப்ப, சாப்பிடுறப்ப, போறப்ப அது. அல்லது மட்டக்களப்பு பக்கம் குள்ள, வரக்குள்ள, போக்குள்ள, சாப்பிடக்குள்ள, கதைக்கக்குள்ள, படிக்கக்குள்ள என்றது. இந்த குள்ள என்றதுக்கும் இது வரும். அகன, இந்த பாவனா ஒட்டி போட்டு வர பகுதி வரும். அகன, பலன இந்த மாதிரி. இத பலன இப்படிதான் உச்சரிக்கணுமா? பல இப்படிதான் உச்சரிக்கணும். பலன, பலன உச்சரிச்சீங்கன்னா பலன பலன்ன கொட்டை அப்படி உச்சரிக்க கூடாது, அது பிழை. பலன்னன்னு சொன்னா என்ன? பாருங்க பலன் அல்லது பார்க்க, பலன்ன பாருங்க பார்க்க அப்படி வராது. பலன பல பலன பலன ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. சில பேர் இந்த பலன்ன கொட்டை அப்படி பார்ப்பீங்க, அப்படி உச்சரிக்க கூடாது. பலன. அப்ப பலன கொட்டை பார்க்கும் போது, பலன கொட்டை பார்க்கும் போது, கியன கொட்டை சொல்லும் போது, நான் சொல்லும் போது வாங்க. கியன கொட்டை என்ன? நான் மம. அப்ப மம கியன கொட்டை என்ன? நான் சொல்லும் போது வாங்க, நான் சொல்லும் போது போங்க. மம கியன கொட்டை යන්න. நான் சொல் லேசன மம கியன கொட்டை යන්න. நான் சொல்லும் போது போங்க. இப்ப போகாதீங்க, இப்ப போகாதீங்க. දැන් இப்ப යන්න එපා, போகாதீங்க, போக வேணாம். දැන් යන්න එපා, இப்ப போகாதீங்க. நான் சொல்லும் போது போங்க. මම කියන කොට යන්න. நான் சொல்லும் போது போங்க. මම කියන කොට යන්න. நான் சொல்லும் போது போங்க. நான் சொல்லும் போது வாங்க. இந்த යන්නக்கு பதிலா வேற வினை சொல்ல மாத்துவோம். நான் சொல்லும் போது வாங்க. මම කියන කොට එන්න. இப்ப பாக்காதீங்க, நம்மள ஒரு ஆள் பாத்து கொண்டிருக்கீங்க, இப்ப பாக்காதீங்க. நான் சொல்லும் போது பாருங்க அப்படி சொல்லுவாங்க. நான் சொல்லக்குள்ள பாருங்க, நான் சொல்லிக்க பாருங்க. මම කියන කොට බලන්න. இப்ப சமைக்காதீங்க, சாப்பாடு பழுதா போயிடும். நான் சொல்லும் போது சமைங்க, நான் சொல்லைக்கு சமைங்க, நான் சொல்லக்குள்ள சமைங்க. මම කියන කොට උයන්න.
அல்லது இவ்விடத்த මමக்கு பதிலா நம்ம வேற பேர் சொல்ல மாத்தோம். நீங்க சொல்லும் போது சமைக்கிறேன். ඔයා කියනකොට මම උයන්නම්. எதிர்காலம். நீங்க சொல்லும் போது சமைக்கிறேன். ඔයා කියනකොට එන්නම්. நீங்க சொல்லும் போது வாரேன். දැන් මට එන්න බෑ. இப்ப என்ன வரையலாது. දැන් මට එන්න බෑ. இப்ப என்னால வரையலாது. ඔයා කියනකොට නම් நீங்க சொல்லைக்குள்ள வாரேன். நீங்க சொல்லும் போது அனுப்புறேன். ඔයා කියනකොට යවන්නම්. லேசுன ඔයා කියනකොට යවන්න. நீங்க சொல்லும் போது வாரேன், அனுப்புறேன், அந்த மாதிரி வரும். පාඩම් කරනකොට படிக்கும் போது, පාඩම් කරනකොට කියන්න படிக்கும் போது சொல்லுங்க. நோட்ஸ் ටිකක් දෙන්න. நோட்ஸ் கொஞ்சம் தாரேன். படிக்கும் போது சொல்லுங்க. පාඩම් කරනකොට කියන්න. පාඩම් කරනකොට. இப்ப கொட்டன்ற பகுதி மட்டும்தான் போது என்று பயன்படுத்துற சிங்களாக்கள். இன்னொரு பகுதி இருக்கு, இன்னொரு முறையிலையும் இதை உருவாக்குவாங்க. நானெல்லாம் வீடியோல சொல்லும் போது பாருங்க, இந்த இத்தி இத்தி தான் நான் பயன்படுத்துறேன்னா, இப்ப කතා කරද්දී அப்படி நீங்க வீடியோக்குள்ள பாத்தீங்க, කතා කරද්දී මේව කතා කරන්න පුළුවන්නේ. கதைக்கும் போது කතා කරද්දී, කතා කරනකොට என்றது கொஞ்சம் பெரிய சொல் மாதிரி. சிங்களாக்கள் அந்த சுருக்கி தானே கதைப்பாங்க. அதே மாதிரி நாமளும் கதைக்க பழகணும். ரெண்டாம் மாசம் மூன்றாம் மாசம் அப்படி போகும்போது சுருக்கி கதைக்க பழகணும். அவங்க எப்படி சொல்லுவாங்கடா, இந்த கொட்டைன்றது பதிலா இத்தி என்று சேர்ப்பாங்க. இத்தி இப்படி வரும். இது வந்து இங்கிலீஷ்ல இத்தி, சரியா? இது எப்படி சேரும், இதை எப்படி உருவாக்குற, இந்த அமைப்பை எப்படி உருவாக்குறேன்னு சொன்னா, இதுல பாருங்க வாவண்ணாதான் கழியுது. அகன வாவுல அகன வாவுல வாவண்ணா மட்டும் கழியுது. இந்த அமைப்புல பாருங்க, இப்ப அகத்தி, அகத்தி என்று சொல்லக்கூடாது, அது நம்ம சமைச்சு சாப்பிடுறது அகத்தி. இது அக இத்து இத்தி, இது இத்தன்னா இத் இத் அகத்தி. இப்ப இத்தி என்றா TH வருமா? இது இத், இது இத் அகத்தி. இது வந்து இத் அகத்தி அப்படி. அப்ப அக இத் தி பலத்தி பார்க்கும் போது, பல இத் பலத்தி பார்க்கும் போது. இந்த பேட்டர்னை பாருங்க. இதுல இத்திய கழிச்சுட்டா பாருங்க, அக மிச்சம், அக மிச்சம். இதுல உண்மையான சொல்லன அ ஹ ந வா அகனவா. இதுல உண்மையான சொல் வந்து அகனவா. அக அகனவா. இதுல பாருங்க, நவாவை கழிச்சாதான் அக இத்தி சேருது. இந்த இத்தி வந்து இந்த நவாவை கழிச்சாதான் இதுல சேருது. அகமிச்சம் இத்தி அகத்தி. அப்ப இத்தி சேர்த்தாலும் அகத்தி என்றாலும் கேட்கும் போது, அகன கொட்டை என்று சொன்னாலும் கேட்கும் போது, கியன கொட்டை என்று சொன்னாலும் சொல்லும் போது, கியத்தி என்று சொன்னாலும் சொல்லும் போது, பலன கொட்டை பார்க்கும் போது, பலத்தி பார்க்கும் போதுதான். ஆனா உருவாக்குற விதம் ரெண்டு விதம்.
கொட்டை என்றதை சேர்க்கும் போது வாவண்ணா மட்டும் கட் பண்ணப்படும். எனவா கனவா யனவா பொனவாவுல வாவண்ணா மட்டும் கட் பண்ணப்படும். இந்த மெதட்ல நவா கட் பண்ணப்படும். இந்த மெதட்ல நவா கட் பண்ணப்படும். இத்தி என்ற மெதட்ல நவா கட் பண்ணப்படும். பல நவா, அப்ப நவா கட் பண்ணப்படும். பலத்தி லேசான அது பலத்தி போகும்போது. இப்ப யனவாவுல நவா கட் பண்ணப்படா யா மிச்சம். அப்ப இத்தி யத்தி போகும்போது அல்லது யனக்கொட்டை பாவனா கட் பண்ணி யனக்கொட்டை தானே யனக்கொட்டை. என்னவா என்னவா பாருங்க, இந்த இத்தியில வந்து நவா கட் பண்ணப்பட்டா ஏ மிச்சம். அப்ப எத்தி வரும்போது எத்தி எத்தி கோல் கரන්න வரும்போது கோல் எடுங்க. எத்தி கோல் கரන්න வரும்போது கோல் எடுங்க. ஓ எத்தி ஓ எத்தி எத்தி கோல் කරන්න வரும். ஏ நாம ஏன் ஏ இ போட்ட ஏனா தான் வரும். ஏ இ போட்டீங்கன்னா ஆ சத்தம். ஏ இ போட்டா ஆ சத்தம். அத்தி என்று வரும். ஏ எத்தி ஏனா மட்டும் தான் போடணும். எத்தி எத்தி මට කෝල් එකක් දෙන්න. வரக்குள்ள விளையாடும் போது என்ன செல்லம் කරනවා செல்லம் කරනවා කරனவாவுல எப்படி வரும்? செல்லம் කරනවා விளையாடும் போது விளையாடும் போது சொல்லுங்க. நீங்க விளையாடும் போது சொல்லுங்க. விளையாடும் போது சொல்லுங்க. செல்லம் කරනවා விளையாடுறது. விளையாடும் போது கோல் எடுங்க. செல்லம் කරනවා செல்லம் කරනවා. இதுக்கு என்ன ரெண்டு பேட்டர்ன். இதுல பாவனா கட் பண்ணா கொட்டை போடுவோம். செல்லம் கரண கொட்டை விளையாடும் போது. அடுத்த பேட்டர்ன்ல நவா கட் பண்ணோம் ந இல்லா போகும். அப்ப செல்லம் கர இத்தி செல்லம் கரத்தி. இந்த கரணா கரணாண்டு வாரதுல நவா கட் பண்ணிட்டு நவா கட் பண்ணிட்டு கதா கரணவா கதைக்கிறது. செல்லம் கரணவா செல்லம் கரத்தி பாடம் கரணவா. இப்ப பாடம் கரணவான்னு சொல்லி தானே பாடம் கரத்தி பாடம் கரணவா மாதிரி தான் செல்லம் கரணவா. செல்லம் கரணவா மாதிரி தான் கதா கரணவா. නේ කතා කරනවා மாதிரி தான் වැඩ කරනවා. இப்ப வேலை செய்யும் போது கதைக்க வேணாம். වැඩ කරනකොට වැඩ කරනකොට කතා කරන්න එපා. வேலை செய்யும் போது கதைக்க வேணாம். වැඩ කරන්න. හරියට වැඩ කරන්න. சரியா வேலை செய்யுங்க. පාඩම් කරනකොට කතා කරන්න එපා පුතේ. கதைக்கும் படிக்கும் போது கதைக்க வேணாம் மகன். පාඩම් කරනකොට. அடுத்தது பாடம் කරද්දී. அப்ப இதுல வந்து நவா கட் பண்ணா இத்தி පාඩම් කරද්දී කතා කරන්න එපා. පාඩම් படிக்கும் போது கதைக்க வேணாம்.
කතා කරන්න එපා. இந்த மாதிரி அப்ப போதுன்றது கொட்ட என்றும் வரும், இத்தி என்றும் வரும். நம்ம போன கிளாஸ்ல ஒன்றை தான் சொல்லி தந்தா நார்மலா இப்படி படிப்போம்னு சொல்லி ரெண்டு முறை இருக்கு. இத்தியும் சேர்ப்போம், இத்தி என்றும் வரும், கொட்டன்றதும் வரும். இத்தி சேர்த்தா நவா இல்லாம போகும், கொட்டன்ற பகுதிக்கு வாவண்ணா இல்லாம போகும். சரியானே? அவ்வளவுதான். இந்த துண்டு போட்டா கொட்டன்ற பகுதி போட்டா வாவண்ணா இல்லாம ஆக்கணும், இத்தி என்றது போட்டா நவா இல்லாம ஆக்கணும். ரெண்டுமே ஒரே பொருள் தான். நீங்க போகைக்க යද්දි එහෙම නැත්නම් அப்படி இல்லாட்டி යනකොට, යනකොට මට කෝල් එකක් දෙන්න. போகும்போது போகைக்கு எனக்கு கோல் தாங்க. යනකොට நீங்க போகும்போது நானும் பாரேன், நீங்க போகும்போது நானும் பாரேன். எப்படி சொல்லுவோம்? நீங்க போகும்போது நானும் பாரேன். நானும் பண்றதெல்லாம் படிச்சுட்டோம். நீங்க போகும்போது ඔයා යද්දි அல்லது යනකොට, ඔයා යනකොට நானும், மாமான்னு சொன்னா நான், நானும் මාත් அல்லது මමත්, මාත් එන්නම්. இவ்வளவுதான். நீங்க போகும்போது அல்லது යනකොට, ඔයා යනකොට මාත් එන්නම්. நீங்க போகக்குள்ள நானும் பாரேன், நீங்க போகும்போது நானும் பாரேன். ඔයා යනකොට මාත් එන්නම්. நீங்க போகும்போது நானும் பாரேன். நீங்க போகும்போது எனக்கிட்ட சொல்லிட்டு போங்க, சொல்லிட்டு போங்க. மெசேஜ் பண்ணுங்க அப்போ.